அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய வைகாசி மாத ராசி பலன்களை தான் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ புதனும் சுக்கரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மேஷத்துல இருந்து பயிற்சியாகி ரிஷப ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் இருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் மேஷராசில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இதனால மாத முற்பகுதியில சகல லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆனா புதன் தனிச்சு இல்லாம உங்க தொழில் தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இன்னொன்னு சூரியனும் இணைந்து அதாவது உங்க முயற்சி ஸ்தானாதிபதியோட புதன் சேர்க்கை பெற்று புதாதித்யோகத்தோட செயல்படக்கூடிய காலகட்டம் இது உங்க ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கிடைக்கும் நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்துல நீங்க மேற்கொள்வீங்க ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலா பணி சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை மாத பிற்பகுதியில உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறையும் காரணத்தினால உடல் நலத்துல மாத பிற்பகுதியில சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவக அதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமே பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்க போறார் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடை தாமதங்கள் உண்டாகலாம் ஆனாலுமே குரு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த குரு சூரியன் சேர்க்கை நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்த கொடுக்கும் வெளிநாட்டு யோகங்களை சிறப்பா அமைச்சு கொடுக்கும் வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் நிச்சயமா வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் சகோதர உறவுகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லது சுகஸ்தானாதிபதி புதன் பகவான் இந்த மாத பிற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சாலுமே புதாதித்ய யோகத்தோடையும் அதே மாதிரி குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுகபோக காரகனான

பாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் சொந்த வீடு கனவாகவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பஞ்சமாதிபதியான சுக்கர பகவான் இந்த மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளோட கடந்த கால கட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும் குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் பூர்வீக சொத்து வகையில இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாம் சரியாக அங்காளி பங்காளி வகையில அனுகூலங்கள் உண்டாகும் ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாத பிற்பகுதியில தனக்கு ஆறாம் இடத்துல அதாவது லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலையில நல்ல மாற்றங்கள் இருக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார் மாத முற்பகுதியில அப்ப வேலை வாய்ப்புகள்ங்கிறது இந்த மாத ஆரம்பத்தில இருந்தே தொடக்கத்தில இருந்தே நிச்சயம் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் மாத பிற்பகுதியில வேலையில முன்னேற்றம் பதவி உயர்வு பணியிட மாற்றம் உங்களுக்கு சாதகமான முறையில இருக்கும் அதுவும் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் ஆனாலுமே ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் செய்யும் காரணத்தினால ஆறாம் இடம் வலுத்தா கடன் நோய் எதிர்ப்பு வகை அதிகரிக்கலாம்ங்கிறதுனால பெரிய அளவுல கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க குறிப்பா கடன் வாங்கி செலவுகள் செய்ய வேண்டாம் அடுத்து எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உடல் நலத்தையும் கூடுதல் கவனம் தேவைப்படும் குறிப்பா அதிகமா டென்ஷன் ஆகாதீங்க தேவையில்லாத கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது அவசரப்பட்டு வேலையை விட்டுடுறேன் போறேங்கிறதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க அப்படி வேலை நினைக்கிறவங்க இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க புதிய வேலையை தேடுறவங்களுக்கும் வெளிநாட்டு யோகம் சாதகமா இருக்கும் நீங்க சொந்த ஊர்ல வேலை தேடாம வெளிநாட்டுலயோ வெளி மாநிலத்திலேயோ வெளியூர்லயோ வேலை தேடுனீங்கன்னா காலகட்டத்துல உடனே உங்களுக்கு

ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வகையில திடீர்னு தன வருமானம் இருக்கும் இன்னொன்னு தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால அஷ்டமஸ்தானம் திடீர் யோகத்தை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகம் இல்லையா அப்போ அங்கேயே தனக்காரகனுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் ஒரு சிலருக்கு யார்கிட்டயோ பணம் கொடுத்து நீண்ட நாளா திரும்ப வராம இருந்த பணமெல்லாம் கூட திடீர்னு உங்க கைக்கு வரத்துக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் பணம் எல்லாம் கூட திடீர்னு வரத்துக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஆனாலுமே அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையுடைய நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும் பத்தாம் இடத்து அதிபதி குரு பகவான் பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலுமே தொழில் வகையில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாக்கும் இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா நட்சத்திர நாள் அன்னைக்கு மதுரை மீனாட்சி சென்று வழிபாடு செய்யறதுனாலையும் புதன்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றகரமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்